அடுத்து நம்ம மத்தியில் இருக்கிற பழங்கால தாட்களை உள்ள இறக்க போகிறோம். யாரை இறக்க போகிறோம்? பழங்கால தாட்களை. நம்ம போய் ஒருத்தரோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்க முடியாதுல்ல. அப்போ ஆண்டவர் காலத்தில் வாழ்ந்த ஆட்களை இப்போ நேர்காணல் எடுக்க போகிறோம். அந்த டீமை நான் ஸ்டேஜுக்கு welcome பண்ணுறேன். கரங்களை தட்டி வரவேற்றலாமா?
இயேசு கிறிஸ்து பிறந்த அன்றைய காலகட்டத்தில் நீங்களும் இல்லை, நானும் இல்லை. அன்று வாழ்ந்த 7 முக்கிய நபர்களை சந்தித்து அவருடைய அனுபவங்களை குறித்து நேர்காணல் நடத்தப்பட்டது. அந்த நேர்காணலின் தொகுப்பை உங்களுக்காக நாங்கள் வழங்குகிறோம்.
இந்த வருஷம் கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனை இன்னும் ரொம்ப சிறப்பாக கொண்டாட நினச்ச எங்களுடைய PPA திருச்சபை என்னை ரொம்ப சிரமப்பட்டு நாசாவோட போராடி ஒரு டைம் ட்ராவல் மெஷின் கண்டுபிடிச்சி அதில் கிபி 25ஆம் நூற்றாண்டிலிருந்து சரியாக ஏசப்பா பிறந்த அந்தைய நாளுக்கு என்னை பெத்லஹேமுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. நான் இப்போ பெத்லஹேம் வீதியில் போயிட்டுருக்கேன். நம்ம போகிற வழியில் இன்னும் நிறையா கேரக்டர்ஸ் எல்லாம், பைபிள் கேரக்டர்ஸ் எல்லாம் சந்திப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விசுவாசிக்கிறேன். பார்க்கலாம், யாரை பார்க்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களை மாதிரி நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். முதலாவதாக ரொம்ப அருமையாக நம்மளுடைய இயேசுவின் தாயாகிய மரியாள் அம்மா இங்கே இருக்காங்க. அவர்களிடத்துல நம்மளுடைய மனதில் உள்ள சில கேள்விகளை அவங்களிடத்துல கேட்கலாம். மகிமைக்கும் கனத்துக்கும் உரிய மரியாள் அவர்களே, வணக்கம்.
மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் எல்லா கனமும் மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே உண்டாவதாக.
அம்மா, உங்களிடத்துல நான் சில கேள்விகள் கேட்கலான் இருக்கேன். அம்மா, உங்களிடத்துல கேப்ரியல் தூதன் கிறிஸ்துவின் பிறப்பை சொல்ல வரும்போது முதலாவதாக சொல்கிறாங்க, மரியாளே பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அது எதுக்காக பயந்தீங்க அப்படிங்கிறத எங்களுக்காக சொல்கிறீங்களா? நாங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கிறேன்.
நான் தூதனை கண்டு பயப்படவில்லை, அவர் என்னிடத்தில் சொன்ன வார்த்தையை கண்டே பயந்தேன். நானோ புருஷனை அறியாத கன்னிகையாயிருந்தேன். நான் கர்ப்பவதியானால் இவ்வுலகம் என்னை எப்படி பார்க்கும் என்று பயந்தேன்.
உண்மைதாம்மா. ஓகே, பயந்தீங்க. இந்த காலத்தில் மட்டும் இல்லைங்கம்மா, எங்கள் காலத்தில் கூட இயேசுவை ஏற்றுக்கிட்ட இந்த உலகம் நம்மளை என்ன என்ன பேசுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறவங்க இன்னும் இருக்கிறாங்க. சரி, ஓகே, பயப்பட்டீங்க. ஆனால் இந்த காரியத்தில் எப்படி ஒப்புக்கொண்டீங்க? எப்படி உங்கள் மனசை சமாதானப்படுத்தி கொண்டீங்க?
இவ்வுலகத்திற்கு பயந்தால் தேவ சித்தம் நிறைவேறாது. தேவ சித்தத்திற்கு என்னை அர்ப்பணிப்பதே நலம் என்று கருதினேன்.
அருமைம்மா. அதாவது உங்களுடைய இந்த அர்ப்பணிப்பு உலகத்தின் முடிவு பரியந்தம் ஸ்திரீகளுக்குள் உங்களை பாக்கியவதி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களிடத்துல பேசுவது ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடைசியாக ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டுக்கிறேன். அதாவது இந்த உலகத்தில் இத்தனை கோடி பெண்கள் இருக்கும்போது குறிப்பாக உங்களை தேவன் தேர்ந்தெடுத்ததுக்கான தகுதி என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
உயரமும் உன்னதமுமான பரத்திலிருந்து தேவன் அடியாளின் தாழ்மையை கண்ணோக்கி இருப்பார் என்று நினைக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக சொன்னீங்கம்மா. அதாவது ஒரு சிம்பிளாக எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டீங்க. அதாவது ஒருத்தருக்கு தாழ்மையே சிறந்த தகுதின்னு சொல்லியிருக்கீங்க. உங்களிடத்துல பேசுனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்ததாக நம்மளுடைய இயேசுவின் தகப்பனாகிய யோசேப்பையா இருக்கிறாரு. அவரிடத்துல நம்ம சில கேள்விகள் கேட்போம். ஐயா யோசேப்பையா, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நீங்கள் இப்போ ஏசப்பாவுடைய ஒரு தகப்பன். இந்த காரியத்தில் மரியாளை காட்டிலும் கூடுதல் பொறுப்பு, அதாவது தாயையும் சேயையும் பாதுகாப்பதில் உங்களுக்கு தான் இருக்குது. இந்த காரியத்தை நீங்கள் எப்படி நடத்துனீங்க?
நான் பொறுப்புள்ள தகப்பனாக இருக்க ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் என்னை வழி நடத்தினார்.
சரியா சொன்னீங்க. ஆவியானவருடைய வழி நடத்துதல் இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. எப்படியோ ஒரு வழியாக சிரமப்பட்டு ஏசப்பாவை பிறந்துட்டாரு. இப்போ வந்துட்டு உங்களை ஒரு தகப்பனா உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இனிமேல்தான் எனக்கு கூடுதல் கடமை இருக்கிறது. இவ்வுலகில் இயேசுவை பாதுகாப்பாக வளர்க்க வேண்டும் அல்லவா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதாவது ஒரு குழந்தையினுடைய வளர்ப்பில் ஒரு தாயினுடைய தியாகத்தை பாராட்டுற அளவுக்கு நம்மளுடைய தகப்பனை நம்ம மறந்து போயிடுறோம். ஒரு சிறந்த தகப்பனாக இருந்து நீங்கள் இயேசுவை வளர்க்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் அவருக்கு அதிகமாக தேவைப்படுது. ஐயா, ரொம்ப உங்களிடத்துல பேசுனதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. அடுத்ததா மக்களே, அடுத்ததா ஒருத்தர் ஞானவான், ரொம்ப ரொம்ப ஞானவான், அவரிடத்துல பேசுவோம். இவர் தான் வானசாஸ்திரி. வானசாஸ்திரிங்கிற பேருக்கு தகுந்த மாதிரியே வானளவுக்கு உயர்ந்திருக்கிறாரு ஐயா. அதாவது உங்ககிடத்துல சில கேள்விகள் கேட்டுக்கிறேங்க ஐயா.
சொல்லுமாங்களே, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இப்படி வந்துருங்க ஐயா. இயேசு பிறக்க போகிறார் அப்படிங்கிற செய்தி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? அதை எப்படி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள்?
நாங்கள் வானத்தை பார்த்து காலத்தை கணிப்பவர்கள். இதோ கிழக்கு வானிலே ஒரு புதிய நட்சத்திரத்தை நாங்கள் கண்டோம். அந்த நட்சத்திரம் இவ்வுலகிற்கும் நம் எல்லோருக்கும் இரட்சகர் கொடுக்கப்பட்டார் என்று நாங்கள் நினைத்தோம்.
ஓ, எல்லாம் நினச்சிக்க சரி, அப்புறம் எதுக்கு ஏரோதோட அரண்மனைக்கு போனீங்களாக்கும்?
நாங்கள் நட்சத்திரம் போகும் பாதையில் செல்லாமல் யூதருக்கு ராஜா அரண்மனையில் தான் பிறந்திருப்பார் என்று நாங்கள் கணிக்கவில்லை. நாங்கள் தவறாக நினைத்து அங்கு சென்று விட்டோம்.
நீங்களே தவறாக கணிச்சிட்டீங்க. காலத்தை கணிப்பவர்களே தவறாக
கணிக்கவில்லை, தவறாக நினைத்து விட்டோம்.
நினைத்து விட்டோம். ஐயா, இவ்வுலகத்தில் இயேசு பிறந்தார் அப்படிங்கிறதுக்கு இயேசு பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை உங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின, வானசாஸ்திரிகளாகிய உங்களுக்கு வெளிப்படுத்தினது நோக்கம் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தேவன் இயேசு பிறந்ததற்கான சாட்சி நாங்களே. தேவன் இக்காரியத்தை வெளிப்படுத்தவில்லை என்றால் ஏரோது போன்ற ராஜாக்கள் இயேசுவை வந்ததற்கான அடையாளம் தெரியாமல் கொலை செய்து விட்டிருப்பார்கள்.
ஐயோ, கரெக்டாக சொன்னீங்க. ஆமாம், சரி, ஓகே, கரெக்டு தான், 100% கரெக்டு. இப்போ எப்படி இதை நிரூபிக்க போகிறீங்க உலகத்துக்கு? இயேசு உண்மையாக உலகத்தில் பிறந்தார் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி நிரூபிக்க போகிறீங்க?
எங்களுக்கு நடந்த அடையாளங்களும் சாட்சிகளுமே தான் நாங்கள் நிரூபிக்கப் போகிறோம். எப்படி என்றால், கிறிஸ்து பிறப்பதற்கு முன் கிமு என்றும் கிறிஸ்து பிறப்பதற்கு பின் கிபி என்றும் நாங்கள் காலத்தை பிரிக்கப் போகிறோம். அந்த காலம் அடுத்து வரும் சந்ததியருக்கும் எல்லா வரலாற்றுக்கும் எல்லா வல்லுநர்களுக்கும் அதுவே சான்று என்று உறுதியளிக்கிறேன்.
கண்டிப்பாக ஐயா, நீங்களே எழுதி வச்சுட்டு போனதால தான் நாங்களே இன்றைக்கும் படித்து தெரிஞ்சுக்கிட்டு அதை இன்னும் விசுவாசிக்கிறோம். ஆண்டவர் இந்த உலகத்தில் பிறந்தார், கிமு என்றும் கிபி என்றும் நாங்கள் எங்களுடைய பாட புத்தகத்திலிருந்து வாசிக்கிறோம். கிறிஸ்து பிறந்தார், அவர் இருந்தார், இந்த உலகத்தில் இருந்தார் அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஐயா. அடுத்ததாக சில பேர் இருக்காங்க. அடுத்து கிறிஸ்துவின் பிறப்பு யாருக்கு அறிவிக்கப்பட்டது என்றால் இந்த மந்தை மேய்ப்பர்களாகிய இவர்களுக்கு தான். மந்தை மேய்ப்பர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அதாவது இந்த உலகத்தில் எத்தனையோ ஜனக்கூட்டங்கள் இருக்குது, அதில் குறிப்பாக மந்தை மேய்ப்பர்களாகிய உங்களுக்கு கிறிஸ்துவின் பிறப்பு ஏன் அறிவிக்கப்பட்டது?
மந்தையை பாதுகாப்பதில் நாங்கள் மிகவும் சிறந்தவர்கள். இரவு முழுவதும் புசியாமலும் உறங்காமலும் அயராத விழித்திருப்போம். பாலகன் இயேசுவுக்கும் அந்த பாதுகாப்பு தேவைப்படுகிறது. எனவே தான் தேவன் எங்களை தேர்ந்தெடுத்தார்.
ஓ, அதாவது மந்தையை மேய்ப்பதில் இவங்க வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாக அயராது விழித்திருப்பாங்க. இயேசு பாலகன் இயேசுவுக்கு இப்போ ரொம்ப பாதுகாப்பு தேவைப்படுது, அதனால் உங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. சூப்பராக சொன்னீங்க. அதை நீங்கள் மந்தை மேய்ப்பராக இருக்கிறதுனால நான் இந்த கேள்வி உங்கள் இடத்துல கேட்குறேன். ஏன் வந்து மாட்டு தொழுவத்தில் அவர் பிறந்தாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சமூகத்தில் நாங்கள் மிகவும் தாழ்ந்தவர்கள். எங்களுக்கென்று சமூக வரலாறோ பின்புலனோ எதுவும் இல்லை. தேவன் எங்களுக்காக ஏழை ரூபமாய் மாட்டு தொழுவத்தில் பிறந்தார்.
சரிதான். ஒரு ராஜானா எங்கே பிறப்பார்? அரண்மனையில் பிறப்பார். அப்படி தான் வானசாஸ்திரிகளும் நினச்சாங்க இல்லையா? ஆனால் ஒரு சின்ன ஏழை கோலமாய் ஒரு தாழ்மையின் ரூபமாய் அவர் ஒரு மாட்டு தொழுவத்தில் பிறந்தால் யார் தான் ராஜான்னு ஏற்றுக்குவாங்க? இந்த மாதிரி ஆரவாரமே இல்லாமல் ஒரு ஏழ்மையின் ரூபமாக பிறந்திருக்கார் இல்லையா?
யார் சொன்னது ஆரவாரம் இல்லை என்று? கோடான கோடி தூதர்களும் பாடுவதும் நாங்கள் காண்கிறோமே.
ஓ, கோடான கூடி தூதர்கள் இங்கே அப்படி மகிமையை பாடிக்கிட்டு இருக்கிறார்கள். எங்கள் கண்ணுக்கு தெரியலையா? உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியுது. இதை பார்க்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்குது? நீங்கள் எப்படி மனசில் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நாங்கள் மந்தை மேய்ப்பர்கள்.
நாங்கள் ரொம்ப
ஆடுகளை மேய்ப்பதற்காக தேசத்தின் எல்லை வரை செல்வோம். அங்குள்ள மக்களிடம் கடவுள் மனிதனாக பிறந்திருக்கிறார் என்பதை ஊரெங்கும் பரப்பி மகிழ்வோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்யா. அதாவது நீங்கள் எல்லாம் அந்த தேசத்தின் எல்லை தாண்டி ஒரு தேசம் ஒரு தேசம் அப்படி எல்லா செய்திகளை பரப்பும்போது எங்களுக்கு இந்தியா முழுவதும் ஏசப்பா இஸ்ரேலில் பிறந்தார், ஆனால் இந்தியா வரைக்கும் அந்த செய்தி வந்து எங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குது. அது உங்களால் தான் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்களிடத்துல பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். அடுத்ததாக இங்கே வந்து நம்மளுடைய இயேசுவின் தாயாகிய மரியாளுடைய உறவுக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எலிசபெத் அம்மா. இவர் ரொம்ப வயது சென்றவர். இவரிடத்துல நம்ம பேசுவோம். வணக்கம் எலிசபெத் அம்மா, உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இயேசுவின் தாயாகிய மரியாளும் நெருங்கிய உறவுக்கார பெண்கள் அப்படிங்கிறன்னு நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் ரெண்டு பேரும் கர்ப்பவதியாக இருக்கும்போது சில காலம் ஒன்றா இருந்தீங்க. அப்போ நீங்கள் என்னவெல்லாம் பேசிக்குவீங்க?
நாங்கள் தேவனுக்கு அடுத்த காரியங்களை குறித்து வீணிலே அலப்ப மாட்டோம். நாங்கள் தேவனுக்கு அடுத்த காரியங்களை குறித்து வீணிலே அலப்ப மாட்டோம். அது பெண்களுக்கு அழகுமல்ல. ஆனால் இதை குறித்து நாங்கள் இருதயத்தில் வைத்தே சிந்தனை செய்வோம்.
அதுதான் உண்மை. நீங்கள் வயதானவராக இருக்கிறதுனால தான் அந்த ஒரு ரெண்டு வார்த்தை பேசினாலும் அழகாக சொன்னீங்கம்மா. நீங்கள் ரொம்ப வயது சென்றவர், நீண்ட காலமாக கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருந்தீங்க அப்படின்னு நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். உங்களுடைய காத்திருப்பு காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் சொல்கிறீங்களா?
தேவனுக்காக காத்திருப்பவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்முடைய முறுமுறுப்பும் சலிப்பும் தேவ சித்தத்தை ஒரு நாளும் நடப்பிக்காது.
சரிதாம்மா, நம்ம என்றைக்கும் ஆண்டவருக்காக காத்திருக்கும் போது ஆண்டவர் நமக்கு அதுக்கான பலன் கொடுப்பார். ஆனால் ஒரு நாளும் நம்ம முறுமுறுக்கக்கூடாது. அதனால தான் ஆண்டவர் உங்களுக்கு ரொம்ப காலத்துக்கு பிறகு யோவன் ஸ்நானகனை பிள்ளையாக கொடுத்துருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்போ நீங்கள் யோவன் ஸ்நானகனுடைய தாய், காத்திருப்புக்கு பின் ஒரு குழந்தை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ குழந்தை வளர்ப்பு எவ்வளவு கடினமானதாக இருக்கும்? நீங்கள் வயது சென்றவர், இப்போ ஒரு பிள்ளை பிறக்க போகுது, குழந்தை வளர்ப்பு எவ்வளவு கடினமானதாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
குழந்தை வளர்ப்பு என்பது கடினமானதல்ல. வயிற்றுக்கு உணவிட்டால் குழந்தை வளரும். ஆனால் அவர்களை தேவ சித்தத்தின் படி வளர்ப்பதே மிகவும் கடினம்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்கம்மா. நீங்கள் நிறைய பேர் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா குழந்தைய வளர்க்குறோம், ஆனால் தேவ திட்டத்தின்படி வளர்க்குறோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக உங்களை பார்த்து நாங்கள் வந்து கற்றுக்குவோம், எங்கள் பிள்ளைகளையும் தேவ திட்டத்தின்படி வளர்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே சிமியோன் ஐயா இருக்கிறாரு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் சிமியோன். அவர் யார் அப்படின்னா ஆண்டவருடைய வருகைக்காக, ஆண்டவருடைய பிறப்புக்காக ரொம்ப வருஷம் காத்திருந்த ஒரு வயது சென்ற ஒரு வேதபாரகர். அவர் நம்ம மத்தியில் இருக்கிறார். அவரிடத்துல நம்ம சில கேள்விகள் கேட்போம். ஐயா சிமியோன் ஐயா வணக்கம். ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, நீங்கள் ரொம்ப காலம் கிறிஸ்துவின் பிறப்பை காண காத்திருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் எவ்வளவு காலம் காத்திருந்தீர்கள் அப்படிங்கிறத எங்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
மகளே, காத்திருப்பு என்பது எவ்வளவு உண்மையாக இருந்தது என்றுதான் நாம் என்பதுதான் முக்கியமே தவிர, நாம் அதை மட்டுமே காண வேண்டுமே தவிர எவ்வளவு காலம் என்பது முக்கியமில்லை மகளே.
அதான் நம்மளுடைய காத்திருப்பு எவ்வளவு உண்மையானதாக இருக்கணும். நம்மளோட காத்திருப்பு உண்மையானதாக இருக்கணும். எவ்வளவு காலம் காத்திருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ரொம்ப சூப்பராக சொன்னீங்க ஐயா. இந்த சர்வ வல்லமையுள்ள தேவனின் ஒரே குமாரன், சின்ன பாலகனா அந்த பிஞ்சு முகத்தை, மழலை தவழும் அழகு முகத்தை உங்கள் கைகளை ஏந்தும் போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்துச்சு எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஹலோ ஹலோ, அதை வெறும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது மகளே. இப்பொழுது உனக்கு இந்த உலகை கையில் கொடுத்தால் எவ்வளவு ஆனந்தம் இருக்கும் என்று உன்னால் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக நிறைய விஷயங்களை நம்மளால் வார்த்தையினால் சொல்லிட முடியாது. சில விஷயங்களை உணர்ந்தால் மட்டும்தான், உணர்வுபூர்வமாக உணர்ந்தால் மட்டும்தான்
என்னுடைய ஆவி கர்த்தருக்குள் களிகூறுகிறது மகளே.
அப்படின்னு ரொம்ப சூப்பராக சொன்னீங்க ஐயா. ஐயா, நீங்கள் அந்த குழந்தையை வாங்கின உடனே இவர் தான் உலக ரட்சகர் அப்படிங்கிறது நீங்கள் எத்தனையோ குழந்தையை கையில் வாங்கியிருப்பீங்க. ஆனால் அந்த குழந்தையை வாங்கின உடனே இவர் தான் உலக ரட்சகர் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இயேசுவை ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள அடையாளங்களையும் அற்புதங்களையும் தேடக்கூடாது மகளே. உண்மையான அன்போடு தான் தேட வேண்டும்.
ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. எங்களுக்கு இந்த நிமிஷத்தில் இந்த நேரத்தில் எங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதை கரெக்டாக சொன்னீங்க. கர்த்தரை எப்படி தேடணும், உண்மையாக தேடணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹீரோ, சரி, அவர்களுடைய கோ ஆக்டர்ஸ் நிறைய பேர்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் மிஸ்ஸிங். யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லன். அந்த ஏரோது ராஜா மட்டும் இல்லையே.
<laughs> நான் இல்லாமலா? நானே ராஜா. இஸ்ரவேல் மக்கள் அனைவருக்கும் நானே ராஜா. இந்த நாடும் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் என்னுடையவர்களே. நானே ராஜா, நான் மட்டும்தான் ராஜா. என்னை தவிர வேற ராஜா இருக்க முடியாது, இருக்கவும் விட மாட்டேன்.
ஏரோது ராஜா, கணத்திற்குரிய ஏரோது ராஜா அவர்களே வணக்கம். நீங்கள் மட்டும்தான் நான் தான் ராஜா, நான் தான் ராஜான்னு சொல்கிறீங்க. ஆனால் வேதாகமத்தில் இந்த உலகத்துக்கே ஒரு ராஜா கொடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
கருவில் இருக்கும் குழந்தை முதல் கல்லறையில் இருக்கும் கிழவன் வரை அனைவரையும் நான் அறிவேன்.
ஓ, எல்லாம் தெரிஞ்சது. ராஜானா அப்புறம் தெரியாமல் இருக்குமா? ஆனால் இதை கேட்கும்போது உங்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கு?
எனது ரத்தம் கொதிக்கிறது. என்னை காக்க வைத்து ஏமாற்றிய சாஸ்திரிகளை நான் கொல்ல ஆள் அனுப்பிவிட்டேன்.
ஐயோ ஏரோது ராஜாவே, நீங்கள் அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. பின்னாடி சரித்திரம் உங்களை கொடுமைக்கார ராஜா என்று அடையாளம் சொல்லும்.
<laughs> கொடுமைக்காரனா? நான் கொடூரமான அரசன் என்று இந்த சரித்திரம் சொல்லட்டும்.
ஐயா, இப்போ என்ன பண்ண போறீங்க?
2 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் அனைவரையும் கொல்ல ஆணையிட்டுள்ளேன்.
ஐயோ ஏரோது ராஜா அவர்களே, உங்களை போல எத்தனை ஏரோது ராஜாக்கள் எழும்பினாலும் இயேசுவை கொல்ல நினைச்சாலும் 2025 வருஷம் வரைக்கும் இயேசு இன்னும் உயிரோடு தான் இருக்கிறாரடா என் மக்கு மன்னா.
யார் அங்கே? அந்த பெண்ணை பிடிங்கள்.
ராசராச பிதாமைந்ததே சுலவு சதானந்த இயேசு நாயகனார் சொந்த மேசியானந்தனே. தாசராச பிதாமைந்ததே சுலவு சதானந்த இயேசு நாயகனார் சொந்த மேசியானந்தனே. ஜெகதீசுரேசுரன் சுகனேசமீசுரன் மகராசரச பிதாமைந்ததே சுலவு சதானந்த இயேசு நாயகனார் சொந்த மேசியானந்தனே.
உங்களுடைய கரங்களை தட்டி உற்சாகமாக.